திருப்பூர் தென்னம்பாளையம் உழவர் சந்தைக்கு அருகிலேயே சாலையோர வியாபாரிகள் கடை அமைத்து இடையூறு ஏற்படுத்துவதாக விவசாயிகள் காய்கறிகளை சாலையில் கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை தற்போது காணலாம்.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே, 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 துணை போகாதே இருப்பது வியாபாரிகளை அனுமதிப்பது நியாயமா, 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 நியாயமா? விக்கல, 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 காய்கறி விக்கல, காய்கறி விக்கல, கீரைகள் பறிபோகிறது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். உழவர் காப்பாற்று.
சந்தைக்கு அருகே சாலையோர வியாபாரிகள் கடை அமைத்து இடையூறு ஏற்படுத்துவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ராமசாமி இணைகிறார். ராமசாமி, சாலையில் தக்காளி உள்ளிட்ட பொருட்களை சாலையில் கொட்டி விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றதை பார்க்க முடியுது. அவங்களுடைய கோரிக்கை என்ன? மேலதிக விவரங்கள்.
நிச்சயமாக திருப்பூர் பல்லடம் சாலை தென்னம்பாளையம் பகுதியில் உழவர் சந்தை மற்றும் தினசரி சந்தை செயல்பட்டு வருகிறது. உழவர் சந்தையில் தினந்தோறும் அதிகாலை திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களது விவசாயத்தில் விளையும் பொருட்களை இங்கு கொண்டு வந்து வேளாண் துறையிடம் பதிவு பெற்று உழவர் சந்தையில் கடைகள் அமைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். இதே நேரத்தில் பல்லடம் சாலையில் சாலையோரம் வியாபாரிகளும் பலர் கடை அமைத்து காய்கறிகளை வியாபாரம் செய்து வருவதால் உழவர் சந்தைக்குள் பொதுமக்கள் யாரும் சென்று காய்கறி வாங்காத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தங்களது வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய விவசாயிகள் கடந்த ஒன்றாம் தேதி சாலை வியாபாரிகளுடன் சேர்ந்து சாலையிலேயே கடையமைத்து வியாபாரத்தில் ஈடுபட்டனர். இதனால் சாலையோர வியாபாரிகளுக்கும் உல உழவர் சந்தையில் வியாபாரம் செய்யும் வியாபார விவசாயிகளுக்கும் நீண்ட விவாதமும் பெரும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. இதையடுத்து அப்பகுதிக்கு வந்த திருப்பூர் தெற்கு போலீசார் இருவரையும் சமாதானம் செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இந்த நிலையில் மீண்டும் சாலையோர வியாபாரிகள் சாலையில் கடமைப்பதால் தங்களது வியாபாரம் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டிய விவசாயிகள் இன்று தங்களது வியாபாரத்திற்காக கொண்டு வந்திருந்த கேரட், தக்காளி உள்ளிட்ட பொருட்களை சாலையில் பல்லடம் திருப்பூர் மெயின் சாலையில் கொட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து அங்கு வந்த திருப்பூர் தெற்கு போலீசாரும் மாநகராட்சி அதிகாரிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேலும் சாலையோர வியாபாரிகள் கடைகளை அமைக்க இனி- இனிமேல் விடமாட்டோம் என்ற உறுதியினை அஹ், தருவதாகவும் தெரிவித்துள்ளனர். அஹ், இந்த நிலையில் அஹ், ச- இ- இதனை கண்டித்தும் சாலையோர வியாபாரிகள் அஹ், தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அஹ், தெரிவித்துள்ளனர். அஹ், இருப்பினும் மாநகராட்சி அதிகாரிகளும் போலீசாரும் இரு தரப்பினரிடையே அஹ், பேச்சுவார்த்தை அஹ், நடத்தி வருகின்றனர். பேச்சுவார்த்தை முடிவில் அஹ், இருவரும் சுமூகமாக அஹ், கலைந்து செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி ராமசாமி, விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.